<laughs> அனைவருக்கும் அன்பான வணக்கம். தினம் ஒரு thirukkural. மையல் ஒருவன் களித்தற்றால் பேதைதன் கையொன்று உடைமை பெறின் அப்படின்னு என்ன அர்த்தங்க? பேதை தன் அப்படின்னு சொன்னா முட்டாள் ஒருவனிடத்தில், அறிவில்லாத ஒருவனிடத்தில் கையொன்று உடைமை பெறின் அப்படின்னு சொன்னா அவனிடம் கையோடு பணம் சேர்ந்துருச்சுன்னு வச்சுங்க. முட்டாள்கிட்ட நிறைய பணம் சேர்ந்து விட்டால் அது எப்படி இருக்கும் அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு பாருங்க. அது எதை போன்றது அப்படின்னு சொன்னா, மையல் ஒருவன் அப்படின்னு சொன்னா அதாவது மனநிலை பாதிக்கப்பட்டவன், ஏற்கனவே பித்து பிடிச்சவன் போல ஒருத்தன் இருக்கிறான்னு வச்சுங்க. அவன் வந்து இன்னும் கள் நிறைய குடிச்சிட்டான்னா என்ன ஆகும்? அவ்வளோதான், அவனுக்கு தலைகால் புரியாது. ஏற்கனவே பித்து பிடிச்சவன், மனநிலை பாதிக்கப்பட்டவன், தலைகால் தெரியாமல் வந்து நடவடிக்கைகளில் ஈடுபடுவான். அவங்ககிட்ட இன்னும் கொஞ்சம் கல்லை ஊற்றி கொடுத்துட்டா என்ன ஆகிடும்? அவ்வளோதான், இன்னும் தலைகால் புரியாமல், கால் தலை புரியாமல் இங்கே அங்கே ஆடிக்கிட்டு ஓடிக்கிட்டு திரிவான். சரிங்களா? அது போன்றது தான் அறிவில்லாதவனிடம் சேர்ந்திருக்கக்கூடிய பணம் அப்படின்னு யார் சொல்கிறா? நம்ம வள்ளுவர் சொல்கிறார். சரிங்களா? நன்றி, வணக்கம்.